வணக்கங்க. Mahalingam Real estate. நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் ஒரு கட்டோட பேசலிங்க. பாருங்க, இதுதானே. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க, குடிமங்கலம் ஏரியாவிலங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு வில்லேஜ் ஓட்டுன மாதிரி இது லொக்கேட் ஆகிக்குதுங்க. நிறைய பேர் சின்ன பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. சின்ன பட்ஜெட்டுக்கு ஏற்ற நல்ல வாஸ்துக்கு ஏற்ற இடம் இது. இதனோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 40 சென்ட் சேர்ந்து 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. 25 லட்ச ரூபாய்ங்கிறது ஃபிக்ஸடு இல்லைங்க. இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.